ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. சகரியாவின் மனைவி பெயர் என்ன? விடை எலிசபெத். கேள்வி எண் 2. தேவாலயத்திற்குள் பிரவேசித்து தூபங்காட்டுகிறதற்கு சீட்டை பெற்றது யார்? விடை சகரியா. கேள்வி எண் 3. சகரியா தூபங்காட்டுகிற வேளையில் ஜனங்கள் வெளியே என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? விடை ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். கேள்வி எண் 4. தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டது யார்? விடை யோவான். கேள்வி எண் 5. எலியாவின் ஆவியும் பலமும் உடையவர் யார்? விடை யோவான். கேள்வி எண் 6. தேவாலயத்தில் சகரியாவுக்கு தரிசனமானது யார்? விடை காபிரியேல் தூதன். கேள்வி எண் 7. எலிசபெத் கர்ப்பவதியான போது எத்தனை மாதம் வெளிப்படாதிருந்தாள்? விடை 5 மாதம். கேள்வி எண் 8. காபிரியேல் தூதன் மரியாளிடம் பேசிய இடம் எது? விடை கலிலேயாவிலுள்ள நாசரேத். கேள்வி எண் 9. மரியாளிடம் ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொன்னது யார் யார்? விடை காபிரியேல் தூதன், எலிசபெத். கேள்வி எண் 10. இது எப்படியாகும்? புருஷனை அறியேனே என்று யார் யாரிடம் கூறியது? விடை மரியாள் தேவதூதரிடம் கூறியது. கேள்வி எண் 11. எலிசபெத்தை வாழ்த்தியது யார்? விடை மரியாள். கேள்வி எண் 12. விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று கூறியது யார்? விடை எலிசபெத். கேள்வி எண் 13. மரியாள் எலிசபெத்தின் வீட்டில் எத்தனை நாள் தங்கியிருந்தாள்?
விடை 3 மாதம். கேள்வி எண் 14. யோவானுக்கு எத்தனையாவது நாளில் விருத்த சேதனம் பண்ணினார்கள்? விடை 8ஆம் நாள். கேள்வி எண் 15. வாய் திறக்கப்பட்டு நாவும் கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்தரித்து பேசியது யார்? விடை சகரியா. லூக்கா நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் தாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.